Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்குமே மெயின் காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய ஏற்றத்தாழ்வுகளை பார்க்குறோம். நவக்கிரகங்களால் நமக்கு நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அதனால் நவக்கிரகங்கள் பொறுத்து நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நாம் அப்பப்போ தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். அந்த வகையில் தற்போது நவம்பர் முப்பதாம் தேதிக்குள்ள கிரக மாற்றங்கள் ஏற்படுறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து இப்படிதான் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி குறிப்பிடப்பட்ட தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த நவம்பர் முப்பது வரைக்கும் கிரக மாற்றங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைங்க. ஆக்சுவலி இப்போ நவம்பர் மாதம் முடிகிற வரைக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் வந்து கார்த்திகை மாதமானது நடந்துட்டுருக்குங்க. கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதத்தில் எட்டாவதாக வரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் சூரியன் விருச்சிக ராசியில் பயணம் செய்யறதுனால இது விருச்சிக மாதம் என்றும் அழைக்கப்படும். அட் the same time இந்த மாதத்தில் இன்னும் நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்பட போகுது. அந்த கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். இந்த கிரகங்கள் வந்து மகர ராசிக்காரங்க உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்குமா, யாருக்கெல்லாம் பணமூட்டை வரும் வராது அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. மற்ற மாதங்களை காட்டிலும் இந்த கார்த்திகை மாதம் தனி சிறப்பு வாய்ந்தது என்று சொல்லலாம். கார்த்திகை மாதம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் கிரகங்கள் அள்ளித்தரப்போகுது. அதனால தான் மகர ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஏன் கார்த்திகை மாதம் மட்டும் சிறப்பு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கார்த்திகை மாதம் ஐயப்பன் மற்றும் முருகனுக்கு உகந்த மாதம். இந்த மாதம் பக்தர்கள் மாலை அணிவது ரொம்ப விசேஷம். திருவண்ணாமலையில பரணி தீபம் ஏற்றப்படும். இப்பேற்பட்ட இந்த கார்த்திகை மாதங்கள்ல ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே நன்மை நடக்க போகுது. உங்க ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்கணுமா இல்லை பணவரவு அதிகமாக இருக்குமா என்பதை தான் ஷேர் பண்ண போறேன். பொதுவாக உங்களுக்கு என்ன பலன்கிறத ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பொது பலன்கள் என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இந்த நவம்பர் முப்பது வரைக்கும் கிரக மாற்றங்கள் பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்காரங்களுக்கு மதிப்பு மரியாதையை அதிகரிக்க செய்யும். பணவரவு தாராளமாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமானது அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். அரசு வழியில எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக முடியும். வாழ்க்கை முன்னேற்ற பாதையில உங்களுக்கு செல்லும். அதுல எந்த ஒரு தடையும் வராது.
பெண்கள் கூட அவர்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆசிரியர்களுடைய பாராட்டு கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியமும் மேம்படும். உடல் ஆரோக்கியம் மேம்பட நீங்கள் காலபைரவரை வழிபாடு செய்யணும். இல்லைனா செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை சாத்தி வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அதிகமான நன்மைகளானது ஏற்படும். ஆக மொத்தம் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி பொதுவான பலன்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ அடுத்ததாக உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன்கிறத ஷேர் பண்ண போகிறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு மகர ராசி உத்திராட ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நீதி நெறிக்கு மட்டும் கட்டுப்பட்டு வாழக்கூடிய உங்களுக்கு இந்த நவம்பர் முப்பது வரையும் கிரக மாற்றங்களால் முன்னேற்றமான நாட்கள் தான். நட்சத்திரநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால பொருளாதார நிலையில இருந்த தடை விலகும். எதிர்பார்த்த வரவு வரும். அரசு வழியில மேற்கொள்ளக்கூடிய முயற்சி சாதகமாகும். புதிய தொழில் முயற்சிக்குரிய அனுமதி கிடைக்கும். வெளிவட்டாரத்துல செல்வாக்கு உயரும். அரசியல் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்பு பதவி கிடைக்கும். குரு பகவான் வக்ரம் அடைந்திருக்கிறதுனால அவருக்குரிய பலன்களை சூரியன் வழங்குவார். ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் பொன்பொருள் சேர்க்கையை உண்டாக்குவார். புதிய வாகனம் வாங்கணும். உங்க வாழ்க்கையில புதிய பாதை தெரியும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். செவ்வாய் பகவானால செயல்களில் கவனமாக இருக்கணும். நட்பு வட்டத்துல எச்சரிக்கை அவசியம். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது, எந்த ஒன்றில திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. உங்க ராசிநாதன் பாதசனியாக சஞ்சாரம் செய்யறதுனால கண்டிப்பா வந்து உடல்நிலையிலும் வருமானத்திலும் கவனம் வேண்டும். மாணவர்களுக்கு கூட இந்த டைம் படிப்புல ஆர்வம் கூடும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்று உங்க நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால மகர ராசி உத்திராட ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்க இந்த நவம்பர் முப்பது வரை செய்ய வேண்டிய பரிகாரம் த்ரீ வள்ளீஸ்வரரை வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா வாழ்வில் வளம் உண்டாகும், வாழ்க்கையில வெற்றி உண்டாகும். அதனால இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. நெக்ஸ்ட்டு மகர ராசி திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு திட்டமிட்டு செயல்பட்டு முன்னேற்றம் கண்டு வருவதற்கு மாதிரி இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நவம்பர் முப்பது வரையும் கிரக மாற்றங்களால் யோகமான பலன்கள் கிடைக்கும். குரு செவ்வாய் வந்து ராகு ஆகியோர்லாம் வந்து இந்த டைம் முழுவதுமே உங்களுக்கு யோகத்தை உண்டாக்குவார். இவங்களுடைய யோகம்தான் உங்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடுத்த ஒரு கட்டத்துக்கு கொண்டு போக உதவியாக இருக்க போகுது. ஸோ இந்த கிரகங்கள் வந்து யோகமாக இருக்கிறதுனால இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் அதிகரிப்பாங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வேலைகள் லாபத்தை காணக்கூடிய நிலையில ஏற்படும். இந்த நேரத்தில் சூரிய பகவான் உங்கள் வாழ்க்கையில புதிய வெளிச்சத்தை உண்டாக்குவார். தடைப்பட்டிருந்த வருமானம் வர தொடங்கும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். பயணத்தினால் லாபம் அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் வந்து சேர்வாங்க.
புதிய தொழில் தொடங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சாரம் செய்கிறதுனால வருமானம் அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். எதிர்ப்பாளருடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கும். வாழ்க்கை துணையுடைய ஆதரவு அதிகரிக்கும். வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தாள்கள் வரும். எந்த ஒன்றிலும் அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுவது அவசியம். உடல்நிலையிலும் உங்கள் செல்வாக்கிலும் எப்போது கவனம் வேண்டும். அது மட்டுமே உங்கள் நிலையை மேலும் உயர்த்தும். இந்த டைம் புதன் சாதகமாக சஞ்சாரம் செய்கிறதுனால ஒப்பந்தங்கள் கூட ஈஸியாக கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வரும். மாணவர்களுக்கு கூட படிப்பில் வந்து அக்கறை தேவை. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகர ராசி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, காலஸ்திர வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா வாழ்வில் வளம் உண்டாகும். நெக்ஸ்ட் மகர ராசி அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நேர்மையாக வாழ வேண்டிய எண்ண எண்ணத்தோடு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த நவம்பர் முப்பது வரையும் கிரக மாற்றங்களால் நன்மைகள் உண்டாகும். எந்த ஒன்றிலும் எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டும். தவறான நட்புகளை நீக்குவது, சட்டத்திற்கு புறம்பான செயல்களை தவிர்க்கிறது நல்லது. இந்த டைம் முழுவதுமே சூரிய பகவான், ராகு, சுக்கிரனுடைய சஞ்சாரம் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய வேலைகளை எல்லாம் வெற்றியாக்குவாங்க. உத்தியோகத்தில் கூட முன்னேற்றம் ஏற்படும். அப்புறம் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தொழிலில் புதிய வாடிக்கையாளர்கள் வந்து இணைவாங்க. வெளிநாட்டுக்கு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு அனைத்தும் சாதகமாகும். முடங்கி கிடந்த தொழில்களில் யாவும் முன்னேற்றம் அடையும். புதிய தொழில் தொடர்பாக மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியாகும். கணவன் மனைவிக்குள் இருந்த நெருக்கடி விலகும். குடும்பத்தில் மங்கள ஓசைக்கான அறிகுறி தென்படும். பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். புதிய இடம் வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். ஒரு சிலர் பழைய வாகனத்தை விற்று விட்டு மனதிற்கு பிடித்த புதிய வாகனம் கூட வாங்கலாம். மாணவர்களுக்கு கூட இந்த டைம் படிப்பில் வந்து அக்கறை அதிகரிக்கணும். அப்போ தான் நீங்கள் நினச்ச மதிப்பெண்களை வந்து பெற முடியும். ஸோ அவிட்ட ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக நிலைகளால் நவம்பர் முப்பது வரைக்கும் இதுதான் பலன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் இதற்கேற்ப செயல்படுங்க. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மருதமலை முருகனை வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். அதனால் மறக்காமல் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்திடுங்க. ஸோ மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு நட்சத்திரத்துக்கேற்ப கிரக மாற்றங்களால் நவம்பர் முப்பது வரைக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை இந்த வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை மகர ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப அனைவரும் என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மகர ராசியாக இருந்ததுன்னா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும்.
மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோட மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். ஆக்சுவலி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் பட்டனை ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் கரெக்டாக ப்ரெஸ் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். நிறைய பேர் நான் பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு வீடியோ வரல அப்படின்னு சொல்லி கமெண்டில் கேட்குறீங்க. ஸோ அப்படி கேட்குறவங்களுக்காக தான் சொல்கிறேன், பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.